மாத்திரை ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய்குருத குரு பிரசராம் நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்ஸ்லா பண்ணிக்கர் பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம ஐப்பசி மாத பலன்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த மாதம் வந்து எப்போ பிறக்குது அப்படின்னா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ஒன்று நாற்பத்தி நாலுக்கு மக நட்சத்திரத்தில் இந்த மாதம் வந்து உங்களுக்கு பிறக்குது இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் இருக்குதுங்க அதாவது கிரக பிரயற்சிகள் வந்து உங்களுக்கு நிறைய சாதகமாக இருக்குது ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வந்து செவ்வாய் வந்து வந்து உங்களுக்கு ரெண்டு ஏழுக்குடைய செவ்வாய் ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெறாரு அதே மாதிரி பாக்கியாதிபதி புதனும் ரெண்டாம் இடத்துக்கு வராரு அப்போ உங்களுக்கு தனஸ்தானம் பொருளாதார விஷயங்கள்ல வந்து நல்ல உயர்வான நிலை காசு பணம் வரவு வருமானங்கள் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் இருக்கு அதே மாதிரி உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரனும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு உங்களுடைய ராசியில் ஆட்சி பெறுவார் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக என்ன விஷயங்களை நம்ம இழந்திருக்கோம் என்ன விஷயம் ஏன் நமக்கு இப்படிலாம் நடக்குது அப்படிங்கக்கூடிய நிலைமை வந்து கட்டாயம் மாறும் சுக்கரன் ஆட்சி பெறும்போது வந்து ராசியாதிபதி வலுவாக இருக்கும் போது உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து கான்ஃபிடென்ட் வரும் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி உங்களுக்கு யாருக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியவர்னா பதினொன்னாம் அதிபதி சூரியன் அவர் உங்களுடைய ராசிக்கு வராரு நீச்சமானாலும் நீச்ச பங்க ராஜ யோக அமைப்பு இருக்கு உங்க ராசிக்கு வந்து லா லாபம் சொல்லுது குபேர நிதிக்கு ஒப்பான நிதி நிலையை குறிக்கக்கூடிய விஷயத்தை தான் பதினொன்றாம் இடம் சொல்லுவோம் லாபஸ்தானம் அந்த அதிபதி சூரியன் உங்களுக்கு அவரு உங்களுடைய ராசியிலே இருக்காரு அதே மாதிரி குருவும் அதிசாரமா பத்தாம் இடத்துக்கு இதெல்லாமே நல்ல யோக அமைப்பாக இருக்கு நல்ல ஜாக்பாட் அப்படிங்கக்கூடிய அமைப்பு தான் பொதுவாகவே வந்து தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய குரு வந்து நிறைய அபிவிருத்தியான விஷயங்களை கொடுப்பாரு தொழில் ரீதியாக வாகனங்கள் வாங்குறது ஒரு இடம் வாங்குறது தொழிலை வந்து மாத்துறதுக்கு ஒரு இடத்துல பண்ணுறது இன்னொருத்தனுக்கு ஷிஃப்ட் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள் அதே மாதிரி தொழில் வளர்ச்சி அடையுங்க தொழில் மூலிமா நல்ல வருமானம் நிரந்தர வருமானம் உறுதியாக உண்டு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால இந்த அமைப்பு அது போக வந்து உங்களுக்கு நல்ல லாபத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதம் பிறக்கும் போது உங்களுடைய ராஜாதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் அப்போ வெளிநாடு செல்லக்கூடியது வெளிமாநிலங்கள் செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப அற்புதமான காலகட்டமாக இருக்குது நிறைய இன்கம் வரும் சேலரி இன்க்ரிமெண்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள் அதே மாதிரி நீங்கள் இவ்வளோ நாளாக என்ன விஷயத்துக்காக பாடுபட்டீங்களோ அது எல்லாமே இந்த டைமில் சக்ஸஸ் ஆகிறது ஒரு த உங்களுடைய ஹெட் ஆஃபீஸ் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கிறது ஒரு நல்ல ப்ரோமோஷன் கிடைக்கிறது நீங்க விரும்பின ஒரு விஷயத்த கொடுக்கிறது இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பாவும் மன மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயமாவும் தான் அமைய போகுது துலா ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சாதகமான விஷயங்கள் தான் நிறைய இருக்கு அதே மாதிரி வந்து குரு பத்தாம் இடத்துல இருந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்தையும் பார்க்கறாருங்க அப்போ தொழில் மூலியமாவும் சரி உத்தியோகம் மூலியமாவும் சரி நல்ல ஆதாயம் உறுதியாக உண்டு ஏன்னா குரு பத்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தையும் பார்க்குறாரு ஆறாம் ங்கறத உத்தியோக ஸ்தானம் நீங்க பண்ணக்கூடிய சர்வீஸ் எல்லாத்தையும் குறிக்க கூடியது அப்போ பொருளாதார வாழ்க்கையே நல்ல உயர்வான நிலை தான் இந்த ஐப்பசி மாதம் முழுவதுமே உங்களுக்கு இருக்கு இதுல நீங்கள் நிறைய இன்கம்மை சம்பாரித்து வச்சுக்கிறது ஒரு சேவிங்ஸ் பண்றது வேற எதிலையாவது முதலீடு பண்றது சுப செலவுகள் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள் அதே மாதிரி உங்களுக்கு பன்னெண்டு குடைவர் யாருன்னா புதன் அவர் ரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு விரயஸ்தான அதிபதி பாக்கிய ஸ்தான அதிபதி ரெண்டுக்குமே வந்து புதன் தான் அதிபதியாக இருக்கார் அவர் வந்து ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் உட்கார்றதுனால ஒரு விரயம் உண்டு ஆனா அது குரு பாக்குறதுனால சுப விரயமா நீங்க மாத்திக்கலாம் என்ன ஒரு கோல்டு எடுத்து வைக்கிறதோ அல்லது வந்து ஒரு கார் வாங்குறது வீடு வாங்குறது ஒரு இடம் லேண்டா வாங்கி போடுறது ஏதாவது ஒரு சீட்டு வைக்கிறது ஒரு நல்ல விஷயத்துல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது இந்த மாதிரி சுப விரயங்கள் ஒரு மங்கள நிகழ்வுகள் நடத்துறது இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது வீணான செலவு நடக்காது நீங்க பண்ணக்கூடிய செலவுகளும் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தான் கொடுக்கும் நம்ம சந்தோஷமா எந்த விஷயத்துக்காக செலவு பண்ணுவோம் ஒரு வீடு வாங்கும் ஒரு கோல்டு வாங்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் தானே இது எதுனால வந்து ஒரு மேரேஜ் பண்ணுறது காது குத்துறது இந்த மாதிரி ஒரு வீட்டில் வந்து ஒரு சுபமான நிகழ்வுகள் இந்த மாதம் வந்து உங்களுக்கு உறுதியாக இருக்குது அதே மாதிரி பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான மாதம் தான் துளாராசியில் இருக்க பெண்களுக்கெலாம் நல்ல ஜாக்பார்ட் அப்படின்னே சொல்லலாம் அந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்புகள் இருக்குது நிறைய பேத்துக்கு வந்து புது புது விஷயங்களை ட்ரை பண்ணுவீங்க அது எல்லாமே சக்ஸஸ் ஆகும் நிறைய காசு பணம் சேரும் உங்களுக்கு கணவர் வழி ஆதாயம் உண்டு கணவர்கிட்ட இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் மாறி நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையும் சுமூகமான உறவுகளும் ஏற்படும் முக்கியமாக வந்து ரெண்டு குடைவர் ரெண்டு ஏழு குடைவர் ரெண்டாம் இடத்துல ஆட்சி பாகிஸ்தான் அதிபதி கூட சேர்ந்து ஆட்சி பெறுறாரு அப்போ என்ன ஆகும் அப்படின்னா விதமான சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும் அது மட்டும் இல்லாமல் கணவர் வழி சொத்துக்கள் கணவர் வழி ஆதாயங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கும் அதே மாதிரி நிறைய செலவு பண்ணாமல் முக்கியமான விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணுங்கள் ஒரு ஏன்னா உங்களுக்கு இந்த மாதம் செலவு இருக்குது அதனால வீண் விரயங்கள் பண்ணாம ஆன்லைன்லாம் போட்டு அது இதுன்னு வாங்குறதுக்கு பதிலாக விஷயங்கள்ல போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்க இந்த மாதம் வந்து தொட்ட காரியங்கள்லாம் ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் சில பேருக்கு வந்து வாகன பிராப்தம் வீடு பிராப்தம் வீடு மாத்துறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட இருக்கு நாலாம் வீட்டை குரு பார்க்கறதுனால ஒரு சிலர் வீடை சேஞ்ச் பண்றது இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்போது நீங்கள் அதை கெட்டியாக பிடிச்சிட்டு அதிலிருந்து அடுத்தடுத்து டெவலப் பண்ணிக்கிறதுக்கு போங்க கிரகங்களும் சரி குடும்பமும் சரி உங்களுக்கு கட்டாயம் துணை நிற்குது இந்த மாதம் கடவுளை வேண்டிக்கங்க உங்களுக்கு இஷ்ட தெய்வம் வழிபாடு பண்ணுங்க சூரியன் உங்களுடைய ராசியில் நீச்சமாக இருக்கு பதினொன்று நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடியது ஆசை அபிலாசைகள் எல்லாத்தையுமே நிறைவேற்றக்கூடிய அமைப்பு தான் துளாராசிக்கு இருக்கு நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வில்வத்தால் சூரிய பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க சிவபெருமானுக்கும் அர்ச்சனை பண்ணுங்க ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு சூரிய பகவானுக்கு பூ வச்சு ஆறு நெய் தீபம் போட்டுருங்க வில்வம் வாங்கிட்டு போய் சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணிருங்க இது எல்லாமே சிவன் கோவிலில் பண்ணுங்க ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம் இது இது வந்து என்னன்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தையும் சிறப்பாகவும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அதை மாத்தி கொடுக்கும் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் நல்ல மதிப்பெண்கள் எடுக்கிறது நல்ல ஆர்வம் வருது படிப்பு வந்து வந்து நல்ல தேர்ச்சி பெறுறது ஆர்வம் புத்தி கூர்மை ஞாபகத்திறன் வளருதல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் நீங்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி எல்லா போட்டி தெரிவுகளையும் சக்ஸஸ் ஆகிறதுக்கு அமைப்புகள் அடுத்தடுத்த லெவலுக்கு போகக்கூடியது நீங்களாவே விரும்பி ஆர்வமாக படிக்கக்கூடியது உயர்கல்வி படிக்கிறவங்களுக்குலாம் இது ரொம்ப நல்ல ரேங்க் ஹோல்டராக வெளியில் வர்றதுக்கு அமைப்புகள் சில பேருக்கு வந்து பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும் அதே மாதிரி அரசாங்க உத்தியாக இருக்கவங்களுக்கு இது வந்து சூரியன் உங்களுக்கு கூட இருக்கிறனால அரசாங்க உத்தியோகத்தில் கிட்டிடும் ராஜயோகம் சொல்லுவாங்க உங்களுக்கு சூரியன் அவர் வந்து பாதகஸ்தானாதிபதி அவரும் உங்களுடைய ராசியில வந்து இது நீச்சமாகும் போது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு ராஜயோக அமைப்பை கொடுப்பாரு அப்போ கவர்மெண்ட் அதாவது அரசாங்க ஊழியர்கள்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக யூஸ் பண்ணி நீங்க என்ன விஷயங்கள் வேணால் செய்யலாம் ஆனால் மாட்டிக்காமல் செய்யுங்க அவ்வளோதான் இது வந்து நான் லஞ்ச லாவணிங்களாக இருந்தாலும் சரி மற்ற விஷயங்களில் ஈடுபடாமல் இருக்கிறதா எப்போவுமே நல்லது பட் ஆனால் வந்து உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும் அந்த வாய்ப்புகளாக வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா பொருளாதார வாழ்க்கையும் சரி பர்சனல் லைஃப்பும் சரி மிகப்பெரிய லெவலில் உயர்வுக்கு கொண்டு போகிறதுக்கு வழிவகுத்துருங்க இது ஒரு நல்ல அமைப்பு தான் இந்த மாதம் அதே மாதிரி உயர் அதிகாரிகள் எல்லாமே உங்களை யார் பனிஷ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அல்லது உங்களை உங்களுக்கு பிடிக்காத உயர் அதிகாரிகள் அவங்கள விஷயங்கள் அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய பவர் இந்த டைம்ல குறையும் அதனால வந்து உங்க மேல இருக்கக்கூடிய அலிகேஜன்ஸ் இதெல்லாமே நீங்க வந்து தாண்டி வந்து ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் தான் வந்து கவுர்மெண்ட் துறையில் இருக்க அரசாங்க துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இது இருக்குது ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு அதே மாதிரி கலைத்துறைக்கு சொல்லவே வேண்டாங்க ஏன்னா கலைக்கு அதிபதிய சுக்கரனு சுக்கரன் உங்கள் ராசியிலே இந்த மாதம் இருக்கனால நல்ல பிரபலம் ஆவீங்க அதாவது உங்களுக்குன்னு ஒரு மீடியா ஃப்ரேம் செட் பண்ணிக்கிற மாதிரி நல்ல பெரிய லெவலில் வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ் ஆவிங்க பேர் புகழ் அது மாதிரி வரும் அதே மாதிரி மக்களிடையே வந்து சென்றடைகிறது சாதாரண பாமர மக்களுக்கு கூட உங்களுடைய நிகழ்ச்சி நீங்கள் யார் என்னென்னு தெரிய வரும் க பாராட்டுகள் கிடைக்கும் மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கலைஞராக மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள் உங்களுக்கு இருக்குது கலைத்துறை சார்ந்தவங்களுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப சூப்பருங்க விருதுகள் கிடைக்கும் நிறைய காசு பணம் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும் நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதுக்கு உண்டான முயற்சியை போடுங்க கட்டாயம் தன்னால் நடந்துருங்க அதே மாதிரி தாய்வழி சொத்துக்கள்லாம் உண்டான அமைப்புகள் இருக்குது பூர்வீக சொத்துக்கள் வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது குரு ரெண்டாம் இடத்தை பார்க்குறதுனால பூர்வீக சொத்துக்கள் தாய்வழி சொத்துக்கள் இருக்குது அதே மாதிரி தாயாருக்கு தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் தாயாருக்கு உடல்நிலை பாதிப்பாகி மருத்துவ செலவு பண்ண மாதிரி அமைப்புகள் இருக்குது அதனால் அதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்களுடைய ஹெல்த்தையும் நீங்கள் பார்த்துக்கணும் ஏன் அப்படின்னா குரு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு குரு ஆறாம் இடத்தை பார்க்கும்போது என்ன அப்படின்னா மருத்துவ செலவை உண்டு பண்ணிடுவார் ஏற்கனவே அவர் உங்களுக்கு ஆறாம் அதிபதி தொழில் அல்லது பிஸ்னஸ்ஸு உத்தியோகம் இந்த மாதிரி நீங்கள் போகும்போது உங்களுடைய ஹெல்த்தை நீங்கள் கா கவனிக்காமல் போயிடுவீங்க இதனால் ஹெல்த் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது அதனால கொஞ்சம் உங்களையும் செல்ஃப் கேர் எடுத்துக்கோங்க உங்களுக்கு என்ன மன மகிழ்ச்சி கொடுக்குதோ அந்த விஷயங்களை செஞ்சு பழகுங்க மற்றவங்க இப்படி நினைப்பாங்களே அப்படின்னு அது அந்த விஷயத்தை தூக்கி போட்டுருங்க துளாராசிக்கு இது ஒரு மிகப்பெரிய மைனஸ் என்னென்னா மற்றவங்க நம்மளை எப்படி நினச்சிக்குவாங்களோ அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டே இருப்பீங்க ஸோ பெரு பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா பேருக்கு அதாவது நம்மளை யாரும் கெட்டது சொல்லிடக்கூடாது கெட்ட பேர் எடுத்துடக்கூடாதுங்கிற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருப்பீங்க நீங்கள் ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து தூரமாக ஒதுக்கி வச்சுட்டு உங்களுக்கு என்ன விஷயம் மன மகிழ்ச்சியை கொடுக்குமோ அந்த விஷயத்தை செய்யுங்க அது வந்து உங்களுக்கு மன மகிழ்ச்சியை மட்டும் இல்லை உடல் ஆரோக்கியத்தையும் சேர்த்து கொடுத்துரும் ஸோ அதனால் மற்றவங்களை பற்றி கன்சிடர் பண்ணாதீங்க நீங்களும் மற்றவங்கள ஜட்ஜ் பண்ணாதீங்க உங்களையும் மற்றவங்க ஜட்ஜ் பண்ண வேண்டாம் ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது காமாக இருந்துக்கணும் ரெண்டாவது மெடிடேஷன் அதிகமாக பண்ணுங்கள் பொருளாதார சிக்கல்கள் இருந்த விஷயங்கள் எல்லாம் படிப்படியாக உங்களுக்கு மாறி நல்ல சுமூகமான அதாவது அந்த நல்ல சீரான அமைப்புகள் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உருவாகும்

இருக்கு வெண்ணெய் சாத்தி ரெண்டு நெய் தீபம் போடுங்க இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல சனியும் இருக்குது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணும்போது இந்த கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நிவர்த்தி பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி நீங்க கால பைரவரை வழிபாடு பண்ணுங்க சனியை இப்போ குரு பாக்குது அப்போ சனியோடைய குரு யாரு கால பைரவர் அப்போ கால பைரவருக்கு வந்து நல்லெண்ணெய் தீபம் போடணும் சனிக்கிழமை அது வந்து என்னென்னா நைட்டு எட்டு டு ஒம்பது சனி ஹோரையில் போய் போடுங்க ஏன் அப்படின்னா சனிக்காக அந்த பிரீத்தியை நீங்கள் செய்கிறீங்க ஆறாம் இடத்துல இருக்கக்கூடியவர் உங்களுக்கு சனி இப்போது கோச்சாரத்தில் அதனால் அதே திசாபுத்தியாக இருக்கும்போது கடன் ரீதியாக சில பிரச்சனைகள் தாக்கங்கள் மன இறுக்கங்கள் கஷ்டங்கள் கடனால் வந்து மன கஷ்டம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும் ஸோ அதனால் அந்த இதை நீங்கள் பண்ணணும் அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள் சனிக்கிழமை சாயந்தரம் அதாவது சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் பொதுவாகவே சனிக்கு சூரியன் அஸ்தமனம் ஆனது அதுக்கப்புறம் ஒரு பரிகாரத்தை செய்யும்போது அது வந்து நல்ல சக்தி மிகுந்த பரிகாரமாக மாறும் சூரியனுக்கு நீங்க பரிகாரம் செய்யும் போது பகல் வேலை பன்னெண்டு மணிக்குள்ள செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமையும் ஈஸியா பழிக்கும் அதாவது பரிகாரங்கள் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு நேரங்கள் மாறுபடும் ஸோ அதனால சனிக்கு செய்யும் போது செய்யணும் அதே மாதிரி சந்திரனுக்கு செய்யும்போது இரவு செய்யணும் சூரியனுக்கு செவ்வாய்க்குள்ள செய்யும் போது பகல் பன்னெண்டு மணிக்குள்ள பகல்ல செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது சுக்கரனுக்கு கேட்கறீங்கன்னா அதிகாலையில் செய்யணும் இந்த மாதிரி பரிகாரங்களை முழுமையாக ஆத்மா மோட செய்யும் போது உங்களுக்கு எல்லா விஷயமும் சிறப்பாக அமையும் அதே மாதிரி துலா ராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கு நிறைய மாற்றங்கள் இருக்கு உங்களுக்கு பொதுமக்களுடைய ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கிடைச்சிருங்க அதே மாதிரி இந்த குரு பத்தாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்தை பார்க்குது பதவி ஸ்தானத்தை பார்க்குதுங்க நீங்க எடுத்த இவ்வளோ நாளாக எடுத்த முயற்சிக்கு எல்லாமே இந்த டைம்ல உங்களுக்கு பலாபலன் கிடைக்குது திடீர்னு நீங்க வந்து ஒரு வட்ட செயலாளர் இந்த மாதிரி சாதாரணமாக இருந்திருப்பீங்க திடீர்னு ஒரு நல்ல போஸ்ட் கொடுத்துருவாங்க அடுத்தது எலெக்ஷனுக்கு நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லிடுவாங்க உங்களுடைய பொறுப்பில் சில விஷயங்களை ஒதுக்கி அதுக்கு நீங்கள் தலைவராக இருந்து செயல்படுங்க அதை நீங்கள் வழி நடத்துங்க அப்படின்னு அரசியல் கட்சி உங்களுடைய கட்சி தலைமையிடம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்து சொல்லுவாங்க இந்த பதவியை நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது பெரிய அரசியல்வாதிகளுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அமைப்புகள் இருக்கு மக்களுடைய சப்போர்ட்டு எல்லா விஷயங்களையும் ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் வந்து துளாராசிக்கு இருக்குது துளாராசிக்கு வந்து பொருளாதார வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அற்புதம் சந்தோஷமா இருக்குங்க ஒவ்வொரு நாளும் சிறப்பா இருக்கக்கூடியதும் குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள்லாம் மாறி சுமூகமான உறவுகள் ஃபர்ஸ்ட் ஏற்படுங்க பொருளாதார வாழ்க்கையும் நல்லா இருக்கு பர்சனல் ரிலேஷன்ஷிப்பும் ரொம்ப நல்லா இருக்கு காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் ஒரு மன கஷ்டங்கள் மன இது இதெல்லாம் நீங்க சந்திக்கிற மாதிரி வரும் காதலுக்கு சில பேர் வந்து அதுக்காக வந்து ரொம்ப கஷ்டப்படுவீங்க பட் ஆனால் பொருளாதாரம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு அதனால அந்த விஷயத்தை விட்டுட்டு மாத்தி இந்த விஷயத்தை நீங்க யோசிங்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அமைப்புகள் நல்லா இருக்கு காசு பணம் வரும்போது காசு பணத்தை சம்பாதிக்கணும் இல்லை அப்படின்னா நல்லா இருக்கக்கூடிய காதலை கூட ஓடி போயிடுவா இதே தான் லேடிஸ்க்கும் பெண்களாக இருந்தால் அவர் என்னை காப்பாற்றுவான்லாம் சொல்லாதீங்க பொதுவாகவே வந்து இந்த சமூகத்தில் வந்து பெண்கள் அதாவது உங்கள் ஏன் உங்கள் ராசிக்கு மட்டும் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா துளாராசிக்கு ரெண்டு தட்டு இருக்குது ரெண்டுமே சரிசமமாக இருக்கணும் ஆண் பெண் சரிசமமாக இருக்கணும்னு பேசக்கூடியவங்க யாருமே ஆண் வந்து நீ வீட்டில் இருக்கியா வேலைக்கு போறியா நீ யாருமே அவர்கிட்ட கேட்கறது இல்லை அதனால் வந்து ஏன்னா பொதுவாக துளாராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வேலைக்கு அவங்களுக்கு பிடிக்காது ஆனால் ஃபேமிலிக்காக போயிட்டே இருப்பாங்க வேற வழியே இல்லையே அப்படின்னு அவங்க விரும்பக்கூடிய பெண்களுக்காக டெடிகேட்டடாக இருப்பாங்க அதே மாதிரி வந்து ஃபேமிலிக்காக ரொம்ப டெடிக்கேட்டடாக இருப்பாங்க ஆனால் வந்து சில சமயம் குடும்பம் அவங்கள வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவாங்க இது எல்லாமே பேலன்ஸ் பண்ணி தான் ஆகணும் எதுக்காக இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா உங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு சந்தோஷமாக இருக்கணும் சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் அதனால வாழ்க்கை வந்து எப்பவுமே ஒரு நிர்ணயிக்கப்பட்ட வாழ்க்கை கிடையாது எப்போ வேணால் எது வேணால் நடக்கலாம் மாற்றக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது லைஃப்பில் ஸோ அதனால உங்களுக்கு ஏதாவது மாற்றங்கள் வந்து வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அது கட்டாயம் வந்து நீங்கள் செய்யுங்க அது நல்லது தான் சந்தோஷமாக இருக்கணும் துளாராசிக்காரங்க சந்தோஷமாக இருக்கணும் இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் கட்டாயம் நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்